என் செல்ல குழந்தையே, ஆடிப்பூர அலங்காரத்தில் இந்த வராகி உன்னை தேடி வந்துவிட்டேன். இன்று என்னை இந்த கோலத்தில் கண்டுவிட்ட என் பிள்ளை நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கிறாயல்லவா? அம்மாவை வளையல் முழுக்க அணிந்து இன்று என்னை கண்ட உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே மங்களகரமான நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இதுபோன்று உன் வாழ்க்கையில் நான் தேடி வரும் பொழுதெல்லாம் என்னை நம்பிக்கையோடு எதிர்பார்க்கின்ற என் குழந்தையே, இன்று இந்த நாளில் நான் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? என் குழந்தையே, திருவாடிப்பூர நாளில் நாம் அம்மனுக்கு வளையல் பூட்டி அழகு பார்ப்பது வழக்கம். இன்று வளையல் மாலைகளால் அம்மையை அலங்கரித்து நாம் வழிபடுகின்ற நேரம். இந்த நாளில் உன் தாயானவள் அந்த அலங்காரத்தோடு உன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன். கொண்டு வந்திருக்கின்ற தலைப்பில் நீ என்னுடைய அலங்காரத்தை கண்டு நிச்சயமாக மகிழ்ச்சி அடைந்துதானே உள்ளே வந்திருக்கின்றாய். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம். எல்லோரும் அவரவர் கோவிலில் இருக்கின்ற அம்மனுக்கு பூட்டி இருக்கின்ற வளையல் அலங்காரத்தை கண்டிருப்பார்கள். ஆனால் இந்த வராகி என்னை இந்த கோலத்தில் காண்பது என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திராத விஷயம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து சரியாக எல்லாவற்றையும் எதிர்கொண்டு கவனமாக எதிர்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலையடைவதை விட்டுவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையோடு எதிர்த்து நிற்க பழகு. இது இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற வெற்றி வாக்கு என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா உனக்கு சொல்கின்ற இந்த வெற்றி விஷயங்களை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இருக்க பழகி கொண்டாலே அது போதும். இந்த உலகம் உன்னுடைய ஆசையை தூண்டிவிடுவதற்காக படைக்கப்பட்டது. நீ அதை ரசிப்பது போல ரசிக்க வேண்டுமே தவிர அதற்கு நீ அடிமையாகிவிடக் கூடாது என்பதனை எப்பொழுதும் உன் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நிச்சயமாக உன்னிடம் சத்தமாக பேசினால் உன் குரலும் சத்தமாகத்தான் இருக்கும். அதுதான் உண்மை. இதுதான் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அடுத்தவர்களின் பேச்சுக்கு நாம் அடிபணிய வேண்டும் என்ற அவசியம் ஒருபோதும் கிடையாது. நம் பக்கம் தவறு இல்லாத பொழுது, நம் பக்கம் நியாயம் இருக்கும் பட்சத்தில் நாம் எப்பொழுதுமே சரியாக இந்த வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, பருவம் தவறிய மழையும் நிதானம் தவறிய மனிதனும் பயனற்று போவது உறுதி.
நிதானத்தை இழப்பவன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதையுமே தான் நினைத்தது போல சாதித்து விட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கின்ற இந்த விஷயங்களை நாம் கவனமாக தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணி என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காமல் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் உனக்கு கொண்டு வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் இனி எல்லா நேரத்திலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பொன்னான நேரங்கள் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரங்களை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக உனதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு வேண்டியது எல்லாவற்றிலும் நான் உனக்கு உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவுதான் நமக்கும் கஷ்டங்கள் வந்தது, எவ்வளவுதான் வேதனைகள் வந்தது, ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் தன் மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்ற அவசியமில்லை. எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நீ வைத்து விட வேண்டும். உறவுகள் முக்கியம், ஆனால் அதைவிட சுயமரியாதை அதிக முக்கியம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று ஆடிப்பூர அலங்காரத்தில் உன் முன்னால் நான் வருவதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை நான் கோவிலில் கண்டேன். அதாவது இன்று நீ வணங்கி நிற்கின்ற தெய்வத்தின் சன்னதியில் நான் கண்டேன். அது என்ன தெரியுமா? ஒருவருக்கொருவர் ஒரு குலதெய்வ கோவிலில் நின்று வணங்கும் பொழுது கூட ஒற்றுமை இல்லாமல் ஒருவரின் மீது ஒருவர் பொறாமை எண்ணம் கொண்டு ஒருவரின் மீது ஒருவர் வேதனை கொண்டுதான் அங்கு நிற்கிறார்கள். இவர் ஏன் வருகின்றார், அவர் ஏன் வருகின்றார் என்பது போன்ற எண்ணங்கள் கொண்டுதான் அவர்கள் நிற்கின்றார்கள். யாருக்கும் எல்லோருமே நாம் தானே, எல்லோருமே நம் உறவுகள் தானே என்ற எண்ணம் இங்கு ஒருவருக்குமே இல்லை. என் குழந்தையே, எல்லோருமே நாம் சந்தோஷமாகத்தானே இருக்க வேண்டும் என்ற ஆசைகளும் இங்கு யாருக்கும் இல்லை. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பிரச்சனைகளை உருவாக்குவதுதான் இங்கு ஒவ்வொருவரின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, எப்பொழுதுமே சிரிப்பை விட கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். யாரிடம் வேண்டுமானாலும் சிரிக்கலாம், ஆனால் கண்ணீர் அப்படி அல்ல. உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் மட்டுமே இந்த கண்ணீர் வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை சரியாக உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ நல்லபடியாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இங்கில்லை. உன்னால் நடக்காத விஷயம் என்று எதுவுமே இங்கில்லை.
என் குழந்தையே, உன்னுடைய மனது வலிக்கும் போது சிரித்துப்பார். நிச்சயமாக மற்றவர்கள் மனது வலிக்கின்ற நிலை வரும் பொழுது அவர்கள் உன்னிடத்தில் அந்த வேதனையை எடுத்துச் சொல்லும் பொழுது உன்னால் அவர்களையும் சிரிக்க வைக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அளவில்லாமல் சிரிக்க வைத்தவர்கள் ஒரு நாள் அளவும் வைப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால்தான் எப்பொழுதுமே யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் நாம் பழக வேண்டும். யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நாளை உன்னையே இவர்கள் ஏளனமாக பேசுகின்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும் என்பதனை மறக்காதே. இப்படித்தான் உன் குலதெய்வத்தின் சன்னதியில் நின்று கொண்டும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பேச்சுக்களோடும் மற்றவர்களை வசைபாடுவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தையா எப்படி வந்திருக்கிறாள் என்று பார்த்தையா, இவள் இப்படி செய்கிறாள் அப்படி செய்கிறாள் என்று ஒருவர் இன்னொருவரை குறை சொல்வதும் ஒருவர் இன்னொருவரை புறம் பேசுவதுமாகத்தான் இங்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடப்பதை நிச்சயமாக நம்மால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. எல்லா உண்மைகளையும் நாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இந்த தாயானவள் உன்னை சுற்றி வருகின்ற இந்த காலகட்டத்தில் உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் குலதெய்வ சன்னதிக்கு உன்னால் செல்ல முடியவில்லையா? உனக்கு அருகில் இருக்கின்ற அம்மன் சன்னதிக்கு நீ நிச்சயமாக இந்த நாளில் உன்னால் முடிந்ததை செய்து அவர்களை கண்டு வா. அது போதும். அது உன் குலதெய்வத்தை சென்று சேர்ந்து விடும். இவர்களுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் அது அவர்களுக்கு சென்று சேர்ந்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவ்வாறாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நன்மைகளை கொடுக்க வேண்டி நடக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் முன்னால் நான் வருகிறேன். உன் முன்னால் நின்று நான் உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் எடுத்துச் சொல்கிறேன் எனும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் கடந்து நீ எப்பொழுதுமே சரியானதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கே உனக்கான நம்பிக்கைகளினால் இந்த வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்களை என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்ளக்கூடிய கால நேரமும் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. இனி எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கு வேண்டிய உண்மைகளை சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். உன்னால் முடியாதது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்காது என்று நினைத்தாயோ அதையும் உனக்கு நிறைவாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த சூழ்நிலைகள் இனி உன்னை தேடி உன்னை வாழ வைக்கும். இந்த சூழ்நிலைகள் இனி எப்பொழுதும் உன்னை கடந்து உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று எல்லாமும் மாறுகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கின்ற விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இனி வேண்டாம். இனி எப்பொழுதும் உன்னோடு நான் தொடரும் வரை நீ எந்த நிலைகளை பற்றியும் அதிகமாக வேதனைப்பட வேண்டாம். நடந்து முடிந்தது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு. உனக்கும் எனக்குமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உண்மையானதாகவும் வெளிப்படையானதாகவும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எல்லா விஷயங்களையும் நீ சரியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு அத்தனை உண்மைகளையும் எதிர்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு நன்மைகள் நடக்கும். எல்லா விஷயங்களிலும் உனக்கான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீ ஏற்றுக்கொண்டபடி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எதனால் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் தெரியுமா? எந்த விஷயமானாலும் அதை என்னவென்று நாம் சொல்லி பழக யாரிடத்திலும் நாம் யாரையும் தேடிச் செல்ல வேண்டியது கிடையாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை நீ சொல்ல வேண்டும் என்றால் அதை நீ வணங்குகின்ற தெய்வத்திடம் மட்டுமே வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதனை புரிந்து கொண்டு நீ அவர்களிடத்தில் எதையுமே வெளிப்படையாக சொல்லி பழகு. அப்பொழுதுதான் நீ எதற்காக அவர்கள் முன்னால் நிற்கிறாயோ அதற்கான மிக பெரிய மாற்றத்தை அவர்கள் நடத்தி கொடுப்பார்கள். நீ எதை விரும்புகிறாய், எதை தேடுகிறாய் என்பதனை தெரிந்து கொண்டு அதை உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் சரியாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நாட்கள் இனி உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான நாட்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வந்த பொழுது, உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இனி உனக்கு நடப்பது எல்லாமும் உனக்கு மேலும் மேலும் மிக பெரிய நன்மைகளை கொடுக்க வல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். இந்த வராகி நான் சொன்னது போல ஆடிப்பூர அலங்காரத்தில் என்னை கண்ட பிறகு உனக்கு என்ன கவலை? அம்மா வளையல் பூட்டி உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கு சுபமங்கள நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்கின்ற அறிகுறிகளை உனக்கு உணர்த்துவதற்காகத்தானே நான் வந்திருக்கின்றேன்.
உன் வீட்டில் பல நல்ல விஷயங்கள் நடந்தேற வேண்டும். பல நல்ல உண்மைகள் உன் முன்னால் நடக்க வேண்டும். நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சிறப்புகளை உனக்கு கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எதற்காகவும் நீ கலங்கி விடாமல் உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கானவற்றை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது நீ அத்தனை விஷயங்களையும் கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தடுமாறி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சென்று விடாதே. உனக்கு எப்பொழுதுமே மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு வெற்றி என்பது மிகுதியாக கிடைக்க தொடங்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகுதியான பல சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இல்லாமல் போனால் போகட்டும். ஆனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையின் உனக்கான மிகப்பெரிய சாதனைகளாக மாற வேண்டிய நேரம். அதனால்தான் இந்த நாளில் இந்த அலங்காரத்தில் உன் முன்னால் நான் வந்து நிற்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நிச்சயமாக இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கிறதோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான சந்தோஷத்தை பெறுவதற்கு தயாராகி விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அம்மா அவர்களுக்கு அதனை எடுத்துச் சொல்ல வந்துவிட்டேன் என்பதுதானே அர்த்தம். இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, எதற்காகவும் நீ கலங்கி விடாமல் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விட்டாலே போதுமல்லவா? எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உன்னை யாரெல்லாம் ஆபத்தை விளைவிக்க காயப்படுத்த நினைக்கிறார்களோ அந்த இடத்தில் இந்த வராகி நான் இன்று உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி பெருமகிழ்ச்சி படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.